நல்ல மன உருகி கூப்பிடுங்க. ஆத்தா ஈஸ்வரி தாயி மாரி தாயி ஏழைக்கு இறங்குனம்மா, கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வர தாய். இந்த மகன் மயனுக்கு என்ன பிரச்சனை? இந்த குடும்பத்தில் செய்வன பில்லி சூனியம் அங்காளி பங்காளி தொல்லை, அடுத்த வீட்டு தொல்லை, எதிரிக தொல்லை, மாண்டவ தொல்லை, எதுவாக இருந்தாலும் என் பிள்ளைக்கு தீர்க்க வரணும். ஆத்தா ஈஸ்வரி மன நிம்மதியில் மன நிறைவில் துன்பமே வாழ்க்கைன்னு என் மகன் வந்து உட்காந்துருக்கு. ஆத்தா ஈஸ்வரி வாய் விட்டு கூப்பிடு தாய், கும்பிட்டு வந்து அம்மா நினச்சி கூப்பிடுங்க. ஆத்தா ஈஸ்வரி தாய் ஏழைக்கு இறங்கி வாடி, என்னை பெத்த ஆத்தா வா, சத்தியவா கட்டுப்பட்ட என் தாய் வரணும். இந்த மகளுக்கு தீராத பிரச்சனையை தீர்த்து வைக்க வரணும். மன நிம்மதியிலேன்னு வந்து உட்காந்துருக்கு அந்த மக கண்ணீரே கம்பளம்னு வந்து உட்காந்துருக்கு. ஆத்தா ஈஸ்வரி அந்த மகளுக்கு ஏன் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் தீர்த்து வைக்கணும். ஏன் அந்த மகன் இந்த இடத்துல வந்து தாயை தேடி வந்திருக்கு? ஆத்தா உனக்கு தெரியும், எனக்கு தெரியாது. ஆத்தா ஈஸ்வரி தாய் கருவறைக்கு காட்சியாக வந்து இந்த மகளுக்கு நல்ல வாக்கு கொடுக்க வரணும். ஆத்தா ஈஸ்வரி சத்தியவா கட்டுப்பட்டவளே எதுவாக இருந்தாலும் எடுத்தெறிஞ்சிட்டு வரணும். எந்த செய்வன பில்லி சூனிய அங்காளி பங்காளி தொல்லை, அடுத்த வீட்டு தொல்லை, எதிரிக தொல்லை, மாண்டவ தொல்லை, எதுவாக இருந்தாலும் எடுத்தெறியணும். என் பிள்ளைக்கு துன்பத்தை தீர்த்து வைக்க வரணும். ஆத்தா ஈஸ்வரி எனக்கு தெரியாது, உனக்கு தெரியுமா? எந்த கட்டா இருந்தாலும் அவுத்தெறிஞ்சிட்டு வாடி ஆத்தா ஈஸ்வரி வா. உன்னால முடியாதுல்ல, வச்சவ பெரிய ஆள் இல்லை, நீந்தே பெரிய ஆள் வா ஆத்தா ஈஸ்வரி. வாய்விட்டு கூப்பிடு தாயி, நீ வந்திருக்க குரல் அம்மா கேட்கணும்ல, கூப்பிடு.
தாயே தாயே வாடி தாயே.
ஆத்தா தாய் வா, ஏழைக்கு இறங்கி வா. ஆத்தா ஈஸ்வரி மன நிம்மதி இல்லாமல் அந்த மகன் வந்து உட்காந்துருக்க. ஆத்தா தாய் வா, மன உருகி வரணும். துன்பமே வாழ்க்கைன்னு வந்து உட்காந்துருக்க மகளுக்கு வரணும். ஆத்தா ஈஸ்வரி சத்தியவா கட்டுப்பட்டு வரணும். தாய் எடுத்தெறித்தா, எதுவாக இருந்தாலும் எடுத்தெறி அந்த மகளுக்கு. ஆத்தா ஈஸ்வரி உன்னால முடியாத கட்டு எதுவுமே இல்லை. ஆத்தா வச்சவ பெரியா இல்லை தாய், நீந்தே பெரியாள் வா, அவுத்தறி தாயே. அந்த மகளுக்கு துன்பமே வாழ்க்கைன்னு வந்து உட்காந்துருக்க. ஆத்தா ஈஸ்வரி தாய் மாரி தாயி என்னை பெத்த ஆத்தா வாதாயி, என்னை பெத்த அம்மா அவுத்தெறிஞ்சிட்டு வா. ஏன் வச்சவ என்ன அவ்வளோ பெரிய ஆளா வா, அவுத்தரித்தா. வெள்ளை குதிரையில என் தாய் சூளா என் சவுக்கு ஏந்தி வரணும். கட்ட அவுத்தரித்தா, உன்னால முடியாத கட்டு எதுவுமே இல்லை தாய் வா வாதாயி. பட்டு பட்டுன்னு வா கொடுக்க வாத்தா. ஏத்தா அந்த மகளை காக்க வைக்கிற ஆத்தா ஈஸ்வரி தாய் மன உருகி வா. எங்கேயே கேட்டு உன் குரலை கேட்க அந்த மகன் வந்து உட்காந்துருக்கு. ஏத்தா பொறுமையா இருக்க வா ஆத்தா வா, கட்டா ஊத்தெறிஞ்சிட்டு வாத்தா. ஆத்தா ஈஸ்வரி தாய் மன உருகி வரணும். அந்த மகளுக்கு என்ன பிரச்சனை? உன் குலதெய்வத்தை வேண்டுதாயி. ஆத்தா ஈஸ்வரி தாய் எதுவாக இருந்தாலும் அவ குலதெய்வம் வெள்ள வழிவிடணும். ஆத்தா ஈஸ்வரி தாய் மாரி தாய் வா, அவுத்தெறிஞ்சிட்டு வாத்தா. உன்னால முடியாத கட்டுல அவுத்தறி என்னை பெத்த ஆத்தா ஈஸ்வரி தாய் வா வாதாய், என்னை பெத்தம்மா வா, என்னை பெத்தம்மா கட்ட அவுத்தெறிஞ்சிட்டு வா. வாயிட்டு கூப்பிடுத்தா. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு அரசனோட சண்டை வந்துச்சா தாயி? சொல்லுத்தா.
அரசன் கூட சண்டை வரலையே.
இப்ப இல்லை தாயி, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி
இல்லையே, அரசன் கூட யாருக்கூடயும் சண்டை வரலையே.
அந்த குடும்பம் வேற குடும்பத்துல உனக்கு சண்டை வந்துச்சா இல்லையா?
இல்லையே, எதுவுமே இல்லையே.
இப்ப இல்லத்தா, நல்லா யோசிச்சு சொல்லு.
எப்பவுமே வந்ததில்லை, யாரு கூடயும் சண்டை வேலை இல்லை.
உன் குடும்பத்தில் தா, சரியா?
ஆ.
உனக்கு
அரசனோட சண்டை இல்லையே.
ஒரு மனையில் ஒருத்தவங்களோட சொந்தக்காரங்களோடதே, சரியா, சண்டை வந்துச்சு.
ஆமாம் ஆமாம். சண்டை வந்துச்சு.
அப்புறம் இல்லைன்னு ஏதாயி சொல்கிற, எனக்கு தெரியாதா?
அரசன் கூட வரலையே, கன்னியோட தானே என்னை மாதிரி ஆள் வந்திருக்கேன்.
ஆமாத்தா, குடும்பத்துலதே தான் சொல்கிறேன், சரியா?
ஆ, வந்துச்சு. வந்துச்சு.
உன் சொந்த குடும்பத்துலதே சொல்கிறேன், அவங்க அந்நியம் இல்லை, சரியா தாயி?
ஆமாம் ஆமாம். சரிதே.
சரியா?
சரி.
அவ கூட வந்த சண்டே தான் தாயி சொல்கிறேன். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்துச்சா இல்லையா?
வந்துச்சு. வந்துச்சு.
உனக்கு இப்போ மன நிம்மதியில் மன நிறைவில் படுத்தா தூக்கம் இல்லை, உண்மையா பொய்யா?
ஆமாம். உண்மை.
சரியா? என்ன செய்யுதுன்னு உனக்கே தெரியலை, உண்மையா பொய்யா?
தெரியல. உண்மை.
வைத்தியம் பார்க்குறது தெரியலை, என்ன என்னன்னு சொல்லலை, சரியா?
சொல்லலை.
தலை பணம் தலை கணக்கு தான் மனசு கணக்கு தான் தெரியலை, சரியா தாயி?
ஆமாம். சரி.
ஒரு நேரம் இருக்க மாதிரி ஒரு நேரம் இல்லை.
இல்லை.
பத்து பேர்த்துக்கு அன்னம் படைக்கிறவ, சரியா?
ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு ஒருத்தர்களுக்கு அன்னம் படைக்க உன்னால முடியலை, உண்மையா பையா?
முடியலை. உண்மை.
ம் இன்னைக்கு பாத்திரத்தை தொட்டு விளக்கி நீ பத்து பேர்த்துக்கு கஞ்சி ஆச்சுன்னா ஒரு நிமிஷத்துல சட்டு புட்டுன்னு ஆக்கி போட்டு எனக்கண்ணன்னு உட்காந்துருப்ப.
உண்மை. ஆமாம்.
இன்னைக்கு அந்த பாத்திரத்தை தொட்டே உன்னால் விளக்க முடியலை, சரியா?
முடியலை. ஆமாம்.
உடம்புல என்ன பண்ணுது, பத்தி எரியுதா, என்ன பண்ணுது, வலிக்குதா எரியுதா, என்ன செய்யுதுன்னே உனக்கு தெரியலை, சரியா தாயி?
தெரியல. தெரியல.
மனசு ஒரு நேரத்துக்கு ஒரு புத்தி, சரியா? ஒரு நேரத்துக்கு ஒன்று செய்து தாயி, செய்தா இல்லையா?
ஆமாம் ஆமாம். ஆமாம். செய்து. செய்து.
ம் என்ன செய்யுதுன்னு தெரியல, எந்த வைத்தியத்துக்கு போகணும்னு தெரியல, எந்த சாமியாடியை பார்ப்போம், எந்த சாதகக்காரனை பார்ப்போம், ஆளுக்கு ஒன்றா சொல்கிறாங்க.
ஆமாம்.
பிள்ளை சாதகங்கிறாங்க, மனுஷ சாதகங்கிறாங்க, அதுங்கிறாங்க இதுங்கிறாங்க, ஒன்றுமே புரியலைன்னு சொல்லிட்டேன், உண்மையா பையா?
உண்மை.
ம் இன்னைக்கு மன குழப்பத்துலேயே இந்த இடத்துல வந்து இந்த தாயிட்ட உட்காந்துருக்க, சரியா தாயி?
உண்மை. ஆமாம் ஆமாம்.
தீர்வு என்னத்தான்னு எனக்கு தெரியல. போன இடத்துல ஒரு இடத்துலையுமே வெற்றி ஆகலை, எல்லா இடத்துலையும் தோல்வியை சந்திச்சுட்டேன்.
இல்லை. ஆமாம்
தாயை தேடி இனிமேலாச்சும் வருவோம், இந்த தாயாச்சும் நம்மளை தீர்த்து வைக்கிறாளான்னு பார்ப்போம்னு நினச்சிக்கிட்டு வந்தேன், சொன்னியா இல்லையா?
ஆமாம். சொன்னேன்.
ம் இந்த தாயாச்சும் நம்மளை தீர்த்து வைக்கிறாளான்னு பார்ப்போம்னு சொன்னேன்.
சொன்னேன். ஆமாம்
உள்ளாங்கலேருந்து உச்சாந்தலை வரை வலி வேதனை எரிச்சல் எல்லாமே இருக்குது, சரியா?
ஆமாம்.
உடம்பாலதே இருக்குது.
ஆமாம்.
என்ன செய்தில்லை, ஒரு நேரம் படுத்தா மறு நேரம் வந்து உனக்கு தூக்கமே இல்லை, சரியா தாயி?
இல்லை. இல்லை. ஆமாம்
மனசுல நிம்மதி இல்லாமல் பைத்தியக்காரி மாதிரி உட்காந்துருக்க.
ஆமாம்.
நல்லா இருந்த மக கலகலன்னு பேசுவ, கலகலன்னு சிரிப்ப, யாரையும் ஐயோ பாவன்னு இறக்கப்படுற குணம் உள்ளவ, உண்மையா பையா?
ஆமாம் ஆமாம்.
ம் யாரையும் பாவன்னு பசின்னு வந்து அவளை ப பசியாத்தாம விட மாட்டேன், உண்மையா பையா?
ம். உண்மை.
ம் அழுகிற பிள்ளைக்கு வந்து அழுகா, அது அழுதாவே உன் மனசு தாங்க தூக்கி அணைச்சிக்கிருவோம், உண்மையா பையா?
உண்மை. உண்மை. அதுதான்.
ம் இன்னைக்கு வந்து நொந்து நூலா போய் வந்து உட்காந்துருக்குற, எங்கே போகிறதுன்னு தெரியல. ஓ மீட்டாளுகளே உன்னை என்ன நல்லாத்தே இருக்க, ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு கேட்குறாங்க, கேட்டாங்களா இல்லையா?
ஆமாம், கேட்டார்.
கேட் ம் ஏன்டா இப்படி தேவையில்லாமல் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு கேட்குறாங்களா இல்லையா தாயி?
கேட்டார். ஆமாம், கேட்டார்.
அவங்க பார்த்து விட்ட வேலைதே, யாரும் தெரியாம தெரியும் இங்கே வந்து உட்காந்துருக்க.
ஆமாம், யாருன்னு தெரியல.
அதே யாரும் தெரியாம தெரியும் வந்து உட்காந்துருக்க.
ஆமாம்.
தானா செய்தா இல்லை வைத்தியம் பார்க்கணுமா, இல்லை போய் சாமி ஆடிட்டு போமா, சாதகாரின்ட்ட போமா, எந்த கோயிலுக்கு போகணும்னு தெரியாமல் தெரியும் உட்காந்துருக்க.
ஆமாம் ஆமாம்.
ம் யார் காரணம் தெரிஞ்சுக்க.
சொல்லுங்க.
சண்டை ஓட்ட வேண்டியதா இப்போத்தேனே சொன்னி, அந்த குடும்பத்தில் சண்டை ஓட்ட வர கொஞ்ச நாளைக்கு முன்னாடி
ஆ.
பொம்பளையா ஆம்பளையான்னு தெரியணும்ல.
அது பொம்பளை ஆம்பளையாளா பண்ணுனது?
பண்ணுனது பொம்பளைதான் தாயி. சரியா?
உங்களை மிஞ்சி நானும் சாமி அந்த நத்தத்து மாரியாத்தால தானே வந்து வேண்டிட்டு பூ இறக்குறேன்ட்டு வந்து ஏன் எனக்கு இவ்வளோ கோளாறு?
ம் ம் அவங்க பார்த்த வேலைதான் தாயி. சரியா? தேவையில்லாத வம்பு வழக்கு. சரியா தாயி?
ஆமா.
தேவையில்லாத வம்பு வழக்கு தாய் இது.
அவங்களா வந்த வம்புதான் இது.
அதைத்தேன் சொல்கிறேன், தேவையில்லாத வம்பு வழக்குன்னு சொல்லிட்டீல, நீ என்ன என்ன சொல்கிற தாயி?
ஆ. ஆ.
தேவையில்லாத வம்பு வழக்குத்தே.
ஆமா.
சரியா? உன்னை கிறுக்கு பிடிச்சி அலையணும், பித்து பிடிச்சி வியாதிக்காரியாக படுத்து கிடக்கணும்.
ஆமா.
சரியா?
ஆமா.
நீ நடந்தால் நாலு பேர் உன்னைய பார்ப்பாங்க.
ஆ.
இன்னைக்கு நீ நடந்தால் யாருமே உன்னை நிமிந்து கூட பார்க்க முடியல.
ஆமா.
சரியா?
ஆமா.
நீ நடந்து போனேன்னா உனக்கே தெரியும் நம்மளை நாலு பேர் பார்க்குறான்னு நீயே திரும்பி பார்த்துட்டு போவ. போனியா இல்லையா? உண்மையா பையா?
போனேன்.
ம் இன்னைக்கு அலங்கோலம்.
போனேன்.
உண்மையா பையா தாயி?
அலங்கோலத்துல தான் இருக்கு.
ம் இன்னைக்கு மனசு ம மனசு வலிக்குது, உடம்பு வலிக்குது, எது என்ன செய்யுதுனே தெரியலை. உன் குடும்பத்தை அவங்க அழிக்கணும்னு உன்னை சீரழிக்கணும்னே செஞ்சவங்க.
நீங்க எங்க போயிட்டீங்க?
ம் ம் சீரழிக்கணுமே செஞ்சவங்க தாயி அவங்க.
உங்க சாம்பலை தானே கொண்டு போய் நான் வீட்டுல வச்சிருக்கேன். ஆ.
சரியா?
ஆ.
தெய்வமே கதின்னு சொல்கிற மகதே. யாருக்கிட்டே அடுத்தவங்கள்ட்ட போய் பத்து காசு கையேந்தி வாங்கின மகன் இல்லவ.
இல்ல.
சரியா?
இல்ல.
தா உண்டு தா வேலொன்றுன்னு இருப்ப. யாரையும் ஐயோ பவன் இறக்கப்பட்டு போகணும். ஆனால் எனக்கு போயா அப்படின்னு கேட்குற இன்னைக்கு.
ஆமா.
சரியா?
அதத்தே நினைச்சு நோவுறேன்.
இறக்கப்பட்ட எனக்கா இப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினைக்கிற. சரியா?
ஆமா. ஆமா.
மனசு பொழியுது, குத்துது, கொடையுது தாய். உண்மையா பையாத்தா?
உண்மை அதுதான்.
ம் குத்தி கொடைஞ்சு எடுக்குது. ஒரு நேரத்துக்கு ஒரு பொ புத்தி. சரியா? பசிச்சா அந்த சோறு அள்ளி உன்னால நிம்மதியாக ரெண்டு வாய் கூட சாப்பிட மாட்டேன்.
இல்ல. சாப்பிட முடியல.
சரியா தாயி? தீர்த்து வைக்கிறீ. இந்த தாயிட்ட வந்துட்டே இல்லை. இப்போ கேளு, உன் வரத்தை கேளு, நீ கேட்டு வந்த வரத்தை கேளு.
தீர்த்துதே வைக்கிறீங்க. நான் கேட்டு வந்த வர எனக்கு மன நிம்மதி கொடுக்கணும். அந்த வீட்டுல இருக்க விடணும்.
அந்த வீட்டுல என்ன தெரியும்?
என்ன என் பிள்ளை குட்டி எல்லாத்துக்கும் சோத்தை கொடுக்கணும்.
அந்த வீட்டு அந்த வீடு கட்டு,
அவங்க தான் செஞ்சு வச்சிருக்காங்கன்னு சொல்றேன். அப்புறம் அந்த வீட்டில் என்ன இருக்குன்னு என்ன என்னத்தை கேட்குற?
அந்த வீட்டுக்குள்ள என்ன பேய்
இந்த தாய்
ம்
பிசாசா இல்லை வேற என்ன மனுஷன்?
வாசலுக்கு வந்து வேண்டி
பேய் இல்லை சண்டை ஓட்டுவதே தாயின்னு சொல்லிட்டு இல்லத்தா. அப்புறம் ஏத்தா பேயை கூப்பிடுற?
அந்த வீட்டுக்குள்ள ஒண்ணு வந்துச்சு, அது என்ன சாமி?
ம் ஏவி விட்டதே வந்திருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கில்ல.
ஆ.
சரியா?
ஆ.
அவங்க ஏவிட்டே உன்னை கிறுக்கு பிடிக்கணும்னு செஞ்சிருக்காத்தான்னு சொல்றீங்க. அப்புறம் என்ன தாய் என்ன கேட்குற?
ஆ.
சரியா? அவங்கதே காரணம். உனக்கு யார் காரணம் தெரியாம நீங்க வந்த?
இந்த வீட்டுக்குள்ள வந்தது
ஆமா.
ம்
அவங்க அது என்ன வந்துச்சு?
வீட்டுக்குள்ள வந்தது என்ன சாமி?
ம்
இந்த ஆத்தா தாக்கி தெரியணும்ல வந்தது
ஆத்தா சொல்கிற கேளுதாயி.
ஆ.
அவ ஏவுனதுனாலதான் எல்லாம் வந்துச்சு. அதை முதல்ல தெரிஞ்சுக்க.
என்னதுன்னு தெரிய வேண்டாமா?
ம் நீ தெரிஞ்சுக்கத்தா, அவங்க ஏவி வந்ததுன்னு தெரிஞ்சுக்க தாயி.
அதுக்குள்ள வந்தது என்னங்கிறது எங்களுக்கு தெரியாம தானே இருக்கும். ஆ.
சரியா? உனக்கு ஆள் தெரியாம தானே என்கிட்ட வந்த.
ஆமா.
ஆ?
ஆமா.
யார் வச்சா என்ன பண்ணான்னு தெரியலன்னு தானே இப்போ தானே புலம்பிக்கிட்டு கிடந்த.
ஆமா.
யார் என்ன பண்ணி விட்டாங்கன்னு தெரியலன்னு தானே கேட்டேன்.
அந்த வீட்டுனால பிரச்சனை எதுவும் இல்லையா?
ம் அந்த மனையில் வந்து செஞ்சதுனாலதே அந்த ஏ வேற இல்லை தாயி.
ஆ, வேற எந்த பிரச்சனையும் இல்லை.
நீ ஏத்தா கால் நானே சொல்லிக்கிட்டு
ஆ.
பயப்படுறமே வீட்டுக்குள்ள போகவே.
இருக்கலாமா? என்னத்தா திரும்ப திரும்ப கேட்குற? ஆத்தா சொல்றது உனக்கு புரியலையா தாயி?
புரியுது புரியுது.
அவங்க ஏவுனதுனால தானே அந்த மனையில் உனக்கு சரியில்லாமல் இப்போ வந்து உட்காந்துருக்கேன்னு சொல்லிட்டேன்.
இந்த கரை மூணு கரை இருக்குது, எந்த கரை வந்துச்சு எந்த கரை செஞ்சுச்சுன்னு தெரியணும்ல எங்களுக்கு.
எந்த கரை? ரெண்டு கரை பிறந்தவ ரெண்டு பேர் இருக்காளே, மூத்தவளா இளையவளா?
மூணு கரை இருக்குதுல்ல, அதில் யார் செஞ்சது எவர் செஞ்சது எங்களை கண்டுக்கணும்ல.
ஆத்தா தாயி உனக்கு யார் இப்போ சண்டை வந்துச்சோ அவகதே.
ஆ.
சும்மா தேவையில்லாதவங்க பேச.
ரெண்டு பேருமே வந்திருக்கா. இல்ல சாமி, ரெண்டு ரெண்டு பேருமே வந்திருக்கா சண்டைக்கு.
ம்
ரெண்டு பேருமே இப்ப சண்டை
ஆத்தா கூடி செஞ்சதே.
கூடி செஞ்சதானா?
சரியா?
ஆ.
கூடி செஞ்சது இதே. உனக்கு தனியாக அவ யாரும் செய்யலை.
ஆ. ஆ.
உனக்கு சண்டை வந்து சேர்ந்து செஞ்சதுதே.
ஆ.
சரியா?
ஆ.
உன்னை அங்கே இருக்க விடக்கூடாது, நீ கிறுக்கு பிடிச்சி திரியன்னு செஞ்சவகதே. அந்த மனையை விட்டு நீ வெளியேறணும்.
அவங்களுக்கு நீ போய் பதிலு. ஆ.
சரியா? அந்த மன சரியில்லைன்னு வெளியேறணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆ.
அவ செஞ்சது. அந்த மனையை நீ போட்டுட்டு போயிடணும்.
ஆ. ஆ.
வம்பளையே சொன்னாங்க.
ஆ.
சரியா?
ஆமா, சொன்னது உண்மை.
அதைத்தேன் தாயி தெரிஞ்சுக்க.
ஆ. அவங்களுக்கு நீ போய் என்ன பதில் கொடுத்த?
அந்த மனையை நீ போட்டு வெளியேறணும் அவ செஞ்ச அந்த மனையில ஏவி விட்டுருக்காங்க.
ஆ.
அதனால நீ பித்து பிடிச்சி போய் திரியிற. இந்த தாயிட்ட வந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சதே புடி தாய், நான் தீர்த்து வைக்கிறேன்.
ஆமா. இன்னையிலேருந்து எனக்கு எந்த ஒரு மனக்குழப்பமும் வரக்கூடாது.
மாரியத்தா, அம்மா வந்து சொன்னதெல்லாம் உண்மையா? உங்களுக்கு நடந்ததெல்லாம் சொன்னாங்களா?
உண்மை. நடந்ததெல்லாம் உண்மை.